எங்களோட ஃபஸ்ட்டு இன்கம் ஃபஸ்ட்டு இன்கம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு
கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய திட்டுறீங்க, எதுக்கு திட்டுறீங்கன்னு யாருக்குமே தெரியல.
எங்கூட ஒரு நாள் வாங்க, வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்க, பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்க.
உண்மையாகவே மக்களே, இது விளையாட்டாக சொல்ல, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீமில் வந்தது கிருஷ்ணா தான். கிருஷ்ணா தான் நம்மளோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு எல்லாமே. வேறு அழுதுட்டு இருக்காங்க, சுகுமாரனாக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அவுரி பிடிக்க அல்ட்ரா லைட் போட்டுனா இங்கிட்ட
ஃபீல் பண்ணுறாரு.
இதெல்லாம் பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வெயிட்னாலும் தூக்கிட்டு பின்னாடியே வந்துட்டே இருக்கிறது இவர் மட்டும்தான்.
எங்களோட ஃபஸ்ட்டு இன்கம் ஃபஸ்ட்டு இன்கம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் போட்ட உடனே மில்லியன்ஸில் போச்சு. கரெக்டாக நாற்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஹேக் பண்ணிட்டானுங்க. அதுக்கு காரணமும் நம்ம வண்டு தான். எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ஆசை தான். அதே நேரத்தில் நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க, உண்மையாக மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், இது வரைக்கும் ஒரு மீனை கூட ஒரு ரூபாய்க்கு விற்றது கிடையவே கிடையாது. எங்களால் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஜாலியாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் இதை வாங்க முடியும், இதை வாங்கலாம். இன்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறைய பேர் கேட்டீங்க, நம்ம சேனலோட இன்கம் கரெக்டாக சொல்லிடுறேன். வணக்கம் மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமான விஷயம். எங்கள் டீமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால சில்வர் பட்டன் கிடச்சிருக்கு. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. சுகுமாரன் இல்லாமல் இதை ஓப்பன் பண்ண எனக்கு மனசு வரல, அதனால அவர் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டு பத்திரமா இன்னைக்கு வரைக்கும் வச்சுருந்தோம். இப்போதான் அண்ணன் கையில் கிடச்சிருக்காரு. என்ன
பார்த்தீங்கன்னா சில்வர் பட்டன் வாங்கல ரொம்ப சந்தோஷம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக எல்லாம் பேசியே வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் இவங்களாம் கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு இடத்துலையும் விழுந்தது, அடிபட்டது, இவ்வளோ சிரமங்கள் பட்டு தான் இதை வாங்கியிருக்கிறாங்க. நம்ம உட்காந்துட்டு பேசியோ இல்லை ஜாலியோ இருந்துட்டு அது வாங்கலை. எல்லா பக்கம் அலைஞ்சிருக்கோம், வெயில் மழைன்னு எதையும் பார்க்கல. இருந்தாலும் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான பலன் தான் உங்களுக்கு இது கிடச்சிருக்கு.
இன்னும் உண்மைதானே?
ஆமாம், உண்மைதான்.
உண்மைதான் உண்மைதான் மக்களே. ஆனால் எந்தானே
இப்போ கூட மழை பெஞ்சு தம்பி, நீ ஓப்பன் பண்ணுது, நீயே பண்ணுது,
ஓப்பன் பண்ண இங்கிட்ட.
இதெல்லாம் பண்ணாதீங்க. இவன் கஷ்டப்படுறதுக்கு உண்டான பலன் இதுதான்.
ஆனால் நம்ம கஷ்டப்பட்டோண்ணே தெரு தெருவா சுற்றி.
லாஸ்ட்டாக ஒரு இருபத்தி ரெண்டு மணி நேரம் பத்தில் அதுக்காக கடைசி வீடியோ ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க. அன்றைக்கெல்லாம் டென்த்து பசங்க ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுற மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம் மக்களே, கடைசியாக பார்த்தீங்கன்னா அப்படிதான் ஆச்சு.
பண்ணி கடைசியாக அதுக்கு உண்டான இல்லாட்டி மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து ஒரு வருஷம் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணி இப்போ இவங்க இதை வாங்கியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. ஃபஸ்ட்டு இன்கம் வர்றதுக்கு நாலாயிரம் மணி நேரம் தேவைப்படுது. அந்த நாலாயிரம் மணி நேரமே எங்களுக்கு பெரிய போராட்டமாக இருந்துச்சு.
ரெண்டு வருஷம்.
கடைசி வீடியோ கடைசி வீடியோக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் ரொம்ப முடிஞ்சிருச்சு. வெறும் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து மணி நேரம் தான் இருந்துச்சு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நானும் சுகுமாரனா ஒரு பெரிய கேட் பீஸை பிடிச்சி அந்த வீடியோ பண்ணோம். அதை பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சேனலுக்கு ஒரு ரீச் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு சப்போர்ட் கிடச்சிச்சு, எல்லாமே வர ஆரம்பிச்சிச்சு. இந்த சேனல் எப்படி ஆரம்பிச்சிச்சுன்னா ஒரு விளையாட்டாக, ஒரு ரொம்ப விளையாட்டாக ஆரம்பிச்ச சேனல். நானும் என் தம்பியும் சேர்ந்து தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப குட்டியாக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைபர் வர்றது நான் நினச்ச பார்க்கல ஐநூறு பேர்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னு. ஐநூறு பேர் வந்தப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜாயின் ஆனது கஞ்சா தான். எல்லோரும் கஞ்சா கஞ்சான்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுகிறீங்க. ஆனால் உண்மையாகவே பார்த்தீங்கன்னா அவன் எனக்கு அவன் தான் ஃபஸ்ட்டு எனக்கு கிடச்சது. ரொம்ப பாசம், அவன் செல்லமாக கூப்பிட்றது தான். என்ன கிருஷ்ணா சொல்லுடா.
ஓகே, ப்ரோ.
ரொம்ப கஷ்டப்பட்டு உண்மையாகவே மக்களே, இது விளையாட்டாக சொல்ல ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ரெண்டரை வருஷம் ஜேர்னி இது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டீமில் வந்தது கிருஷ்ணா தான். வேறு அழுதுட்டு இருக்காங்க,
ஃபீல் பண்ணுறாரு.
கிருஷ்ணா தான் நம்மளோட ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைபர், ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு எல்லாமே. கிருஷ்ணா மூலியமாக தான் எனக்கு சுகுமாரனை பழக்கமானார். சுகுமாரனாக தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அவுரி பிடிக்க, அல்ட்ரா லைட் பிடிக்க, இது எல்லாமே அண்ணன் தான் பழக்கி விட்டாரு. அண்ணா குருநாதர்.
நான் எதிர்பார்க்கல, திடீர்னு வந்து பார்த்தாங்க. அந்த அன்னைக்கு எனக்கு வேலையாக இருந்தது. அன்னைக்கு சந்தித்தோம். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். எந்த இதில் எந்த சிக்கலும் இல்லை.
ஆமாம் மக்களே.
ஆனால் சிரமப்பட்டிருக்காங்க ரொம்ப. நான் கொஞ்சம் கூட வந்தேன் தான், மற்றெல்லாம் பொருள் இருந்து எல்லாமே கஷ்டப்பட்டு பண்ணது இவங்க தான். அதெல்லாம் இவங்களுக்கு தான் சேரும் கண்டிப்பாக.
அப்புறம் எங்கள் டீமில் பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த கேஜெட்டுமே இல்லை. சாதாரண ஒரு ஃபோனில் ஸ்டார்ட் ஆனது. ஃபோனில் ஸ்டார்ட் ஆன எங்களோட பயணம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் கேமரா வாங்கியிருக்கோம், மைக் வாங்கினோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாப்பு. இந்த சைடு வரணும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபகீம். மூணாவதாக எனக்கு பழக்கமானது பார்த்தீங்கன்னா ஃபகீம். உங்களுக்கு தெரியும், லக்கி டேக்கிள்ஸோட ஓனர். ரொம்ப சின்ன கடையாக ஆரம்பித்தான். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணோம். சின்ன கடையாக லக்கி டேக்கிள்ஸ் ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவனும் வளர வளர அவனுக்கு என்னோட சப்போர்ட் கிடச்சிது, எனக்கு அவனோட சப்போர்ட் கிடச்சிது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோத் ஆக ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீமில் கடைசியாக வந்து சேர்ந்தார் விநாயக். தாடி சோக்கர். தாடி சோக்கர் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தாடியே இல்லாமல் தாடி சோக்கர்னு சொல்லிட்டு இருக்கேன்.
தாடி சோக்கு தாடி சோக்குன்னு சொல்லி ஏமாத்த
தாடி தான் இருக்குல்ல தம்பி.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோக்கு வரும்போதுனா சிரியா ஒரு போட்டோ எடுத்துருந்ததுக்கு ஒரு முடியும்
குரு குரு குருன்னு பார்த்துட்டு
நான் இருக்கேன் அந்த வீடியோ.
என்னைய குரு குருன்னு பார்க்குற.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்களே, ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு சிங்கிள் லுக் வீடியோ தான் ட்ரை பண்ணோம், பைட் காஸ்டிங்கை வச்சு. ஃபஸ்ட்டு வீடியோவில் நல்லா செட் ஆகிடுச்சு. சொல்லப்போனால் நாங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக மாறினவங்க தான். எங்கள் யாருக்குமே வந்து இந்த யூடியூப் சேனல் தான் எல்லாரையும் ஒன்றா சேர்த்தது. சொல்லப்போனால் நாங்கள் எல்லோரும் ஒரு இப்போ ஒரு டீம் ஆகிட்டோம். ஃபகீமே, நீ தான்டா பேசவே மாட்டேங்கிற.
இப்போ எல்லாரும் ஒரு ஏன் தம்பி,
பேசுவீங்க. ஸோ வந்து
ஏன்னா
இப்போ எல்லாரும் ஒரு இது ஒன்று வீசு வலைனா வீசு வலையை வச்சு மீன் பிடிப்பாங்க, இல்லை தூண்டில்னா தூண்டில வச்சு மீன் பிடிப்பாங்க. இங்கே இருக்கிற எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றில் ஸ்பெஷலிஸ்ட். இதெல்லாம் ஒன்று சேர்ந்து தான் எல்லா விஷயத்தையும் நாங்கள் பண்ணுறோம்.
ஃபகீம் சார் சொல்லுங்க உங்க கருத்தை.
சார், ஸோ வந்து நான் சுமனாவை மீட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸ் வந்து ஒரு two point five K subscribers இருக்கப்போ சுமனாவை மீட் பண்ணேன். இப்போது கரண்ட் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் தேர்ட்டி ஃபைவ் கேவை தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்ப பெரிய ரீச்சு. எல்லாமே உங்களோட சப்போர்ட்னால பண்ணது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த டீம்னால தான் வந்து இந்த ரீச்சுக்கு போயிருக்கு. உங்களை கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணிட்டு தான் இருப்போம். கமெண்ட்ஸில் வந்து நிறைய திட்டுறீங்க, எதுக்கு திட்டுறீங்கன்னு யாருக்குமே தெரில. இவ்வளோ நேரம் உட்காந்து ஒரு மணி நேரமாக அதான் பாட்டு இருந்தார்.
திட்டுறவங்க இந்த மீனில் அந்த மீன் எங்கூட ஒரு நாள் வாங்க, வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்னு பாருங்கள், பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
ஆனால் பத்து பேரில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நல்லா ரிவ்யூ கொடுக்குறீங்க. அந்த ஒருத்தருக்கு இந்த ரீச் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எதுக்கு திட்டுறீங்கன்னு எங்களுக்கும் தெரில. சரி, இன்னைக்கு கண்டினியூஸாக அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.
ஆமாம் மக்களே, உண்மையாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எந்த மீனையும் காசு கொடுத்தலாம் வாங்கல, உண்மையாக கஷ்டப்பட்டு பிடிக்கிறோம். அதோட முக்கியமாக அதை பிடிக்க கற்றுக்குறோம், அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு சொல்லித்தர்றோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் ஃப்ரெஷ் வாட்டரில் அல்ட்ரா லைட்டு ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். உண்மையாகவே கஷ்டமாக இருக்குது. அல்ட்ரா லைட்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி நிறைய வருது, எங்களால் எடுக்கவே முடியல. விசிறி வலை பார்த்தீங்கன்னா நாங்களே கட்டி பழகி தான் விசிறி வலையே பிடிச்சோம். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு எனக்கு விசிறி வலை கட்ட சொல்லி கொடுத்தது அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் கட்டி அதுக்கப்புறம் பிடிச்சோம். இப்போ கேரளாலேருந்து விசிறி வலை வாங்குற அளவில் இருக்கோம். கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம். அந்த வலை பார்த்தீங்கன்னா இந்தியாவில் யாருமே யூஸ் பண்ணல, நம்ம தான் பண்ணுறோம். ராட்ரிலுமே அதே மாதிரி தான். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாங்கள் யூஸ் பண்ண ராடு ஒரு பேசிக் ராடு தான் யூஸ் பண்ணோம். அதுவும் டெக்கத்தலான் ராடை வச்சு தான் அண்ணன் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இன்றைக்கி டேட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எந்த ராடு லான்ச் ஆனாலுமே நமக்கு ஃபஸ்ட்டாக கிடைக்குது. அந்த ராடை வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். நிறைய நம்மளால் முடிஞ்சது உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களால் முடிஞ்சது கண்டென்ட்டை வந்து ஸ்பெஷலாக கொடுக்க ட்ரை பண்ணுறோம். உங்களால் முடிஞ்சது இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லுங்கள். இந்த தாடியை பற்றியே சொல்லுங்கள். இவங்கெல்லாம் வச்சு என்னால் சமாளிக்க முடியல. இவ தாடி பேசின்னு அமைதியாக உட்காந்துருக்கா.
என்ன பேசுறது பேசுற
இல்லை, எல்லா விஷயத்துலையும் ரிஸ்க் எடுக்கிற அப்படி ஒவ்வொருத்தருக்கும் தனித்திறமைகள் இருக்குல்ல.
ஆமாம், இப்போ சட்டையெல்லாம் கழட்டி போட்டு சுற்றிட்டு இருந்தார்.
ஆமாம், என்ன பண்ணுறது, மழையில கொட்டுற மழையில இப்போ இப்போ கூட மீன் பிடிச்சிட்டு வந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சரியான மழை, வீச்சால வீசி சுகுமாரான பார்த்தீங்கன்னா டவுசரோட மனுஷன் தண்ணி சொட்ட சொட்ட நிற்கிறது.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு வீடியோ எடுத்தோம். இந்த வீடியோலாம் முடிச்சுட்டு தான் இந்த அன்பாக்சிங் வீடியோவை எடுக்கிறோம். மீன் கூட பார்த்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடி அங்கே துடிச்சிக்கிட்டு இருக்குது, உயிரோட மீன் கிடக்குது.
நீங்கள் கேமராவுக்கு வெளிப்பக்கம் இருந்து பார்க்குறீங்க, உள்பக்கம் ஒருத்தர் இருக்கிறாரு.
அதுக்கப்புறம் ப அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் ரொம்ப முக்கியமான ஆள் இந்த ப்ரோஸ்லாக் சேனலோட ஓனர் அவர் தான் பார்த்தீங்கன்னா கேமராமேனும் கூட பண்டு.
ஓனர்
பிரசாந்த் நீ எடுறா அப்படியே கொஞ்ச நேரம்.
அந்த தம்பிக்கு பற்றி நான் சொல்கிறேன், நீ அமைதியா.
ரொம்ப பெருமையாக இருக்குது.
வண்டு முருகன்.
ஆள் பார்க்குறதுக்கு இப்படி இருக்கா அப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வெயிட்னாலும் தூக்கிட்டு பின்னாடியே வந்துட்டே இருக்கிறது இவர் மட்டும்தான். எங்களை பார்த்தா ஜாலியாக போகிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பையிலையும் குறைஞ்சது ஆறு கிலோ ஏழு கிலோ விசிறி வலை இருக்கும். தூக்கிட்டு கேமராவே எடுத்துகிட்டு பின்னாடி நடந்து வர்றது இவர் தான். எதாக இருந்தாலும் போயிட்டு எடுத்துகிட்டு வர்றது சுமந்துட்டு வர்றது இவர் தான்.
அண்ணா சமையல் பாத்திரத்தை விட்டுட்டீங்க.
ஆனால்
அனைத்தும் தான்.
எங்கள் பேக்கில் பார்த்தீங்கன்னா சமைக்க தேவையான பொருள் எல்லாம் இருக்கும்.
டோராவோட பேக் மாதிரி எது கேட்டாலும் கிடைக்கும் உள்ள இருந்து.
வலை ரெண்டு விசிறி வலை வச்சுருப்போம். அது போக ஒரு நாலு ராடு இருக்கும். தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஒரு மூணு நாள் நாங்கள் சோறு தண்ணி சமைச்சு சாப்பிட்டு உயிர் வாழ தேவையான எல்லா பொருளும் அந்த பேக்குள்ளே இருக்கும். அந்த பேக்கை தூக்கிட்டு வரது வந்தால் பேக்கை தூக்கிட்டு ப்ளஸ் வந்து கேமராவை எடுத்துகிட்டு வருவான் சும்மா.
ரெண்டாவது என்ன சொன்னாலும் சங்கடப்பட்டுக்க மாட்டான். இப்படி பண்ணு அப்படி பண்ணாலும் என்ன சொன்னாலும் சங்கடப்படுவான் பண்ண பண்ணுவோம். அப்படி
ஆமாம், இந்த டீமில் இருக்க எல்லாருமே ரொம்ப முக்கியமான ஆள். ஒரு ஆள் இல்லைன்னா கூட எங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. எங்களோட ஃபஸ்ட்டு இன்கம் ஃபஸ்ட்டு இன்கம் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. சொன்னால் நம்ப மாட்டீங்க, அவ்வளோ கஷ்டமான ஒரு ஜேர்னி. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் போட்ட உடனே மில்லியன்ஸில் போச்சு. போட்டு முப்பது வீடியோ போட்டிருந்தேன். முப்பது வீடியோவில் பத்து வீடியோ மில்லியன்ஸில் போயிருந்துச்சு. கரெக்டாக நாற்பதாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஹேக் பண்ணிட்டானுங்க. அதுக்கு காரணமும் நம்ம வண்டு தான். நம்ம வண்டு பார்த்தீங்கன்னா பல வேலைகள் பார்த்துருக்கு, அதில் ஒரு வேலை இது. அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கை ரெக்கவரி பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட எனக்கு அதில் ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஃபேஸ்புக்குமே இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ நம் இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் கிட்டத்தட்ட ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க.
என் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ சம்திங் தாண்டிடுச்சு.
தேர்ட்டி ஃபைவ் வேணும், தேர்ட்டி ஃபைவ் சம்திங் கிட்ட வந்துருச்சு.
ஆமாம், முன்னாடியெல்லாம் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபராக ஏறுதான்னு பார்த்துட்டு இருப்பேங்க, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் ஒரு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு ஆசை தான், தமிழ்நாட்டில் மீன் பிடிக்கிறதுல நாங்கள் ஒரு சின்ன புள்ளியாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் நிறைய பேர் சொல்கிறீங்க நாங்கள் மீனை பிடிச்சி அழிக்கிறோம் அது இதுன்னு சொல்கிறீங்க. உண்மையாக மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன், எங்களுக்கு தேவைப்பட்டதுக்கு மேலே நாங்கள் இது வரைக்கும் மீன் பிடிச்சதே கிடையாது, எந்த இடத்துலையும் பிடிச்சது கிடையாது. பர்சனலாக நான் இது வரைக்கும் ஒரு மீனை கூட ஒரு ரூபாய்க்கு விற்றது கிடையவே கிடையாது. நாங்கள் எந்த இடத்துலையும் மீன் விற்கிறது கிடையாது. நாங்கள் வீடியோக்காக போவோம், மீனை பிடிப்போம், சமைப்போம், சாப்பிடுவோம், அவ்வளோதான், வந்துடுவோம். எங்களால் யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் ஜாலியாக ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஸ்போர்ட்ஸ் தான். இங்கே மீன் பிடிக்க வர்றதுனால எங்களுக்கு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ஏன்னா அதுக்கெல்லாம் டைமே இருக்காது. காலையில் ஞாயிற்றுக்கிழமை ஆனால் நாலு மணிக்கு எழுந்திரிச்சு மீன் பிடிக்க வந்தால் திருப்பி நாங்கள் வீட்டுக்கு போக பன்னெண்டு மணி ஆகும். உண்மையாகவே சொல்கிற பன்னெண்டு மணி ஆகும். பையனும் கேட்டு பாருங்க, கடை வச்சதுக்கப்புறம்
பன்னெண்டு மணின்னா பகல் பன்னெண்டு மணியா நைட்டு பன்னெண்டு மணியா?
மதியம்
மிட் நைட் பன்னெண்டு
பன்னெண்டு
ஐயோ நைட்டு.
மணி.
மணிங்கிற
நைட் பன்னெண்டு மணி.
நீங்கள் வீடியோஸ் நிறையா பார்க்கலாம். இல்லை ஒர்க்கெலாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து கடையில் தான் செட்டில் ஆகும். செட்டில் ஆகிறப்ப பனி பார்த்தீங்கன்னா பதினொன்று முக்கால், பன்னெண்டு, ஒன்றே கால் இதே டைமில் தான் கண்டினியூஸாகவே இருக்கும்.
இப்போ சில நாள் நைட்டு ஃபுல்லாக இருந்துட்டு விடிய காலெல்லாம்
நைட்டு தூங்கி எழுந்திரிச்சிட்டு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் திரும்ப ரிட்டர்ன் போயிடும் fishing க்கு. அந்த மாதிரி ஒரு நிலைமை. ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வீட்டெல்லாம் போனால் கதை திறக்க மாட்டாங்க. கடையிலே படுத்து தூங்கிக்கிறது, அடுத்த நாள் அப்படியே fishing நேராக கிளம்புறது. இப்படி தான்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேட்குறீங்க வெரைட்டி வெரைட்டியாக. இந்தியாவில் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா ஒரு fishing வீடியோவுக்கு பர்மிஷன் வாங்குறது அவ்வளோ கஷ்டம். ஒரு கேம்பிங் வீடியோவுக்கு நாங்கள் பர்மிஷன் வாங்க நாங்கள் படாத கஷ்டம் பட வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேம்பிங் சீரீஸ் ஆரம்பிச்சது இந்த கொடிவேரியில் தான் ஆரம்பித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல எங்களால் எடுக்க முடியுது. இன்னுமே எங்களால் ப்ராப்பராக பர்மிஷன் வாங்க முடியல. அதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவைப்படுது. நாங்களும் கொஞ்சம் வளர்ந்தாதான் எங்களாலேயும் சப்போர்ட் கேட்டு வாங்க முடியும். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டாக கொடுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு இதில் ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் இதை வாங்க முடியும், இதை வாங்கலாம். இன்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு நிறைய பேர் கேட்டிங்க. நம்ம சேனலோட இன்கம் கரெக்டாக சொல்லிடுறேன். இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு மாதம் இன்கம் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் ஹேக் ஆகி ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. அது என் கூட க்ளோஸாக இருந்தவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த நாலு மாதமாக பிரச்சனை எல்லாம் போயிட்டுருக்கு. நமக்கு நூறு டாலருக்கு மேலே தான் இன்கம் வந்துட்டு இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது எல்லாத்துக்கும் நம்ம டீம்மேட்ஸ் தான் காரணம். சொல்லுங்கப்பா.
ஆமாம்,
சொல்லுண்ணா, நீயே சொல்லுண்ணா,
எல்லாமே நீ சொல்லிட்டீங்களே தம்பி, சொல்லுங்க
அட
சொல்லுண்ணா, நீயே
சொல்லுங்கன்னா எல்லாமே சொல்லி
முக்கியமான விஷயம்லாம் தெளிவாக சொல்லிடணும்லண்ணா. கஞ்சா பேசுறா,
பேசுறதுக்கே
கஞ்சா வாய்.
என்ன உன்னை கஞ்சான்னு சொன்னா ஆள் வச்சு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறேன், யாருன்னு தெரியலங்க. இவனை கஞ்சான்னு கூப்பிட்டாலே நிறைய பேர் வர, அது என்னன்னே தெரியல, எனக்கு வாயில ஒட்டிக்கிச்சு. நான் பாசமாக தான் கூப்பிட்றேன், எந்த ஒரு கெட்ட எண்ணத்துலையும் கூப்பிடல. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த கஞ்சா அது கிடையாது, இது வந்து இந்த கஞ்சா. அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க.
இது போக பார்த்தீங்கன்னா எங்கள் டீமில் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு இவ்வளோ தான் கூட்டிகிட்டு வர முடிச்சு. எங்கள் டீம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. எல்லா ஊர்லேயும் எங்களுக்கு தெரிஞ்ச ஒன்றுலேருந்து நாலு ஆங்கிலர் ஒரு ஊருக்கு இருக்காங்க. அவங்களெல்லாம் சேர்த்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நான் பண்ணுறேன். அது போக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அளவில் ஒரு பெரிய கிவ்அவே பண்ணுறோம். இந்த கிவ்அவேக்காக நாங்கள் யார்கிட்டையும் காசு வாங்குறதில்ல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட சப்போர்ட்டிங் மூலியமாக அதை நடத்திட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் ஒரு மாதத்துக்கு மேலே பண்ணிட்டோம்லடா, ஒரு மாதத்துக்கு மேலே பண்ணிட்டோம்.
ஒரு மாதம் மேலே பண்ணிட்டோம். எப்படி ஒரு ஐம்பது பொருளுக்கு மேலே கொடுத்துருக்கோம்.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் நிறைய பொருள் கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து கொடுப்போம். அதுக்கு உங்கள் ஆதரவு எங்களுக்கு தேவைப்படுது. என்ன சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க,
சொல்லுண்ணே,
சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ நான் போட்டே ஆகணுங்கிறதுக்காக ரெண்டு மாதமாக வெயிட் பண்ணி போடுறேன். ஏன்னா இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணது நானாக இருந்தாலுமே ஒரு ஒரு கட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய உதவிங்க கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என் தம்பி வண்டு, அவன் இல்லைன்னா என்னால் கேமரா எடுக்க கண்டிப்பாக முடியவே முடியாது. இந்த ஸ்னேக்கெட் வீடியோலாம் ஜூம் பண்ணி எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அது மீன் பிடிக்கிறவங்களுக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா. கிருஷ்ணா தான் எனக்கு ஓவரால் சர்க்கிள். நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன், ரொம்ப ஷை டைப்பு. அவன் தான் பார்த்தீங்கன்னா என்னோட முக்காவாசி கான்டாக்டை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கான். அடுத்து பார்த்தீங்கன்னா சுகுமார்னா சின்ன சின்ன டீட்டெயில், இப்போ மீன் பிடிக்கிறது இருக்க சின்ன சின்ன டீட்டெயிலு, எங்கெங்கே என்ன பிரச்சனை வரும் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சாக அண்ணன் தான் சொல்லி கொடுத்தாரு. ஒரு டீம் எப்படி செட் பண்ணணுங்கிறது முதற்கொண்டு எனக்கு அவர் தான் சொல்லி கொடுத்தாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஹீமு, இந்த பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபோன் பண்ணி கேட்டால் போதும், ஆனால் இந்த பொருள் இங்கே இருக்குது, அங்கே வாங்கி இங்கே வாங்கி எல்லா தகவலும் பார்த்தீங்கன்னா சொடக்கு போகிற செகண்டில் கிடச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம தாடி, நம்ம தாடி பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் லெவலில் பயங்கரமாக எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லை, மென்டலாகவும் ஏதாவது கமாண்டு தப்பாக பண்ணிட்டா நான் உட்காந்து புலம்பிகிட்டு இருப்பேன், அண்ணே திட்டாங்கண்ணே அப்படின்ட்டு. நம்ம
பன்னெண்டு மணி வரைக்கும் பேச ஒரே ஆள் லவ்வர் மாதிரி அவர்கிட்ட ஒன்று தான். அதுக்கு அடுத்து இந்த ஃபஹீம்
தாடி தான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் கவலைப்படாத விடனே பா பார்த்துக்கலாம் அப்படிம்பாரு. அப்புறம் மறுபடி பார்த்தீங்கன்னா காலையில் மீன் பிடிக்க போயிடுவோம். அது மட்டும் கிடையாது, நாங்கள் எல்லாருமே வேறு வேலை செய்கிறோம். நாங்கள் யாருமே வந்து ப்ரொஃபஷனல் யூடியூபர்லாம் கிடையாது. இது ஒரு டைம் பாஸ். நாங்கள் எல்லாருமே தனித்தனி வேலை செஞ்சுட்ருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் மீன் பிடிக்க வருவோம். அந்த மீன் பிடிச்ச வீடியோவை தான் இடையில எடிட் பண்ணி எடிட் பண்ணி போடுறோம்.
நீங்கள் பார்த்தா எல்லோரும் ஒவ்வொரு ஒர்க்கில் இருக்கோம். எங்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்குற விஷயம் இந்த fishing மட்டும்தான்.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படியாவது எதுலையாவது நல்ல என்டர்டைன்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் fishing ட்ரை பண்ணி பாருங்கள். இருக்கலே நல்ல ஹேபிட்டு, நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸு fishing ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா புதுசாக பண்ணுங்கனாலும் ஒரே ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
விஜய் பட ஸ்டைலில் சொல்லணும்னா ஒருக்கா உள்ளே வந்துட்டீங்கன்னா திரும்பி போகிற உசுறு
திரும்பி போகவே
போகவே முடியாது.
மட்டும்தான்.
முடியாது.
நீங்கள் நினைக்கிறத விட இது பிரம்மாண்டமாக இருக்கும் மீன் பிடிக்கிறது.
ரொம்ப ஜாலியாக இருக்கும் மக்களே.
சின்ன விஷயந்தான், ஆனால் இதில் இறங்கிட்டீங்கன்னா உங்களால் திரும்ப பின்னாடி வர முடியாது. அந்தளவுக்கு பிரம்மாண்டம்.
ஒரே ஒரு கெண்டை குஞ்சுக்காண்டி காலையிலேருந்து நாயை விட மோசமாக அலைஞ்சிருக்கோம். அப்போ யோசிச்சு பாருங்க இது எப்படி இருக்குன்ட்டு. ஓகே மக்களே, இந்த வீடியோவை புதுசாக நிறைய பேர் பார்ப்பீங்க. எங்களோட வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை ஆரம்பத்துலேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க. அதில் ரொம்ப முக்கியமானது லைட் ஆஃப் the darkness சொல்லிட்டு பெங்களூர்லேருந்து பண்ணுவார். அண்ணா உங்களுக்காக தனியாக மென்ஷனே பண்ணுறேன். நீங்கள் தான் வேறு அப்போலேருந்து தொலைவிட்டுறீங்க, நான் பிடிச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வர்றதெல்லாம் அவர் கையில் தான் இருக்குது. அவர் ரொம்ப பிஸியாக இருக்கார். முடிஞ்சாலும் நான் எப்படியா கூப்பிட்டு வரேன்.
இப்போ கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கனால என்னால் வர முடியல. இருந்தாலும் இப்போ இன்றைக்குமே ஒர்க் இருந்தது தான், இருந்தாலும் வர முடியல. இப்போ பசங்களுக்காக ஆரம்பத்துலேயே இவங்க எல்லாத்துக்கும் ரிஸ்க் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் என்னால் என்ன இருந்தாலும் வர்றேன், முடிஞ்ச அளவுக்கு வர்றேன்.
ஓகேம்மா, ஓகே நண்பர்களே மக்களே, இதெல்லாம் சொல்லி சொல்லி பழகிருச்சு. ஓகே மக்களே, நீங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரினா தாராளமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எங்கள் டீமை பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. தயவுசெய்து திட்டுறதா இருந்தாலும் தெளிவாக திட்டிட்டு போங்க, அவ்வளோதான். ரொம்ப நன்றி மக்களே.
திட்டுறதா இருந்தால் நேர்லேயே வாங்க, எங்களை திட்ட வேணாம், நேர்லேயே வாங்க, கூட வாங்க, நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம், உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணுறோம், நேர்லேயே வாங்க.
ஏன்னா ஃபோன் போட்டு புலம்புறதுக்கு ஒரு ஆள் இருக்காரு.
என்ன கஷ்டப்படுறோம், மீன் பிடிக்க எப்படி சிரமம் நேரில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் கிளியர் ஆகும். அப்படியே கமெண்ட் பண்ணி திட்ட மாட்டீங்கல்ல.
ஒரு நாள் கூப்பிட்டு வந்தால் போதும், அப்புறம் திட்டவே மாட்டீங்க. கிருஷ்ணா சொல்கிறா.
ப்ரோ எதுவுமே பேசவே வரல ப்ரோ.
இந்த பக்கம் ஒருத்தர் அழுதுகிட்டே நின்றுக்கிறீங்க முன்னாடி.
கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் வந்து கிருஷ்ணா ஒருத்தன். நான் அவனை எந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுத்ததே கிடையாது. இப்போ வரைக்கும் இழுத்துட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். அவன் தான் வரமாட்டேங்கிறான். தம்பி சொல்லு மரியாதை.
கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது, அதனால் இப்போதைக்கு அதான் அதிகமாக வீடியோவில் வர்றதில்லை. இன்னொரு டூ மந்த் ஆகும் ஆஃப்டர் வீடியோக்கு, அதுக்கப்புறம் வர்றதுக்கு. நெக்ஸ்ட் டைம் வாங்க, கண்டிப்பாக பார்க்கலாம்.
தம்பி நீ என்ன வீடியோ வருவியா என்ன?
அவன் இனி வார வாரம் சண்டே சண்டே வரான்.
நான் இனி கொஞ்சம் ரெகுலராக வரலான்னு ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக இனி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸில் தாடி சோக்கரனா கூட நானும் கூட சேருவேன்.
தாடி சோ ஏன்டா தாடி சோக்கல இன்றைக்கு தாடி சோக்கல் மறந்து தான் தொலைங்களாடா.
எனக்கு வந்து கஸ்டமர் நார்மலாக பர்ச்சேஸ் பண்ணுற கால் பண்ணாலும் இவர் வாய்ஸ் கேட்டோம், ஏ தாடி சோக்கர் என்ன தானே அப்படிங்கிற, அவரே தாங்க அவரே தாங்க அப்படின்னு இவர் கூட நானும் இருப்பேன்.
fishing னு வந்துட்டிங்கன்னா சாப்பாடு பசிக்காது, தண்ணி தாக எடுக்காது, எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு ஒரு டைம் மீன் மாட்டிச்சுன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டு எல்லாத்தையும் உட்காந்துட்டே இருப்பீங்க.
உண்மையாகவே கஷ்டமாக தான் இருக்கும் மக்களே. இது வந்து ஃபீல்டில் ஒரு ரூமில் உட்காந்து எடுக்கிற மாதிரி கிடையாது. மீன் ஒரு சில நேரம் கிடைக்கும், ஒரு சில நேரம் கிடைக்காது. இருந்தாலும் எப்படினாலும் அலைஞ்சு பார்த்தீங்கன்னா மீன் பிடிப்போம்.
போன வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க, மீனே கிடைக்காம நாயா பேய சுற்றி இருப்போம். ஆனால் வீடியோ போட்டானுன்னு சொல்லி போட்டோம் நாங்கள் அந்த வீடியோ.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் கிட்ட இருக்காங்க. நான் இப்போவே தெளிவாக சொல்லிடுறேன், எங்களுக்கு எங்கள் டீமை பொறுத்தவரையில் ஒரே ஒரு ஆசை தான், தமிழ்நாட்டில் நல்ல தண்ணியில் மீன் பிடிக்கிறதுல நாங்கள் ஒரு முக்கியமான டீமாக இருப்போம், ரொம்ப ஸ்ட்ராங்கான டீமாக இருப்போம். நாங்கள் வந்து மீனவர்கள் கிடையாது, ஆங்லர்ஸ்ன்னு சொல்லிப்போம். ஆங்லர்ஸ்னால் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாலிக்காக மீன் பிடிச்சி தன்னோட தேவைக்காக சாப்பிட்றவங்க தான் ஆங்லர்ஸு. அந்த டீமில் நாங்கள் ஒரு முக்கியமான ஆளாக இருக்கணும், அதான் எங்களோட ஒரே ஆசை. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இது நடக்கும்.
ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க.
சொல்லணும் சொல்லணே.
சொல்லிட்டீங்க, நான் சொல்லிட்டு
ஒரு வாட்டி கூட சொல்ல மாட்டேங்கிறார் மக்களே.
பண்ணிடுவாங்க. பாவம் அவங்கள விட்டு பண்ணிடுவாங்க.
பண்ணிருங்க மக்களே அவருக்காண்டி.